நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பிராமண சமுதாயத்தின் உணர்வுகளை புண்படுத்தும் பேட்கேல் படத்தை திரையிட அனுமதிக்க கூடாது என தமிழ்நாடு பிராமண சங்க தலைவர் கோவை கணேஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்மல் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளனர். தவறான பள்ளி மாணவியை பிராமண சமுதாயத்தவர் போல காட்டியிருப்பது முற்றிலும் தவறு. இது மாணவர்களுக்கிடையே கிண்டல் கேலி மற்றும் ஜாதி ரீதியான பிரிவினைகளை ஏற்படுத்தும். பள்ளி மாணவர்களை தவறாக சித்தரிக்கும் பேட்கேல் திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என தமிழக முதல்வரிடம் தமிழ்நாடு நாடார் சங்கம் மனு கொடுத்துள்ளது. அரசு தேவையின்றி தொழில் வர்த்தகத்தில் தலையிடக்கூடாது. தொழில் நடத்துபவர்கள் தங்கள் இலக்கை அடைவதற்கு முழு கவனம் செலுத்த வசதியாக அதிகாரிகள் வாயிலாக தொல்லை கொடுக்காமல் அரசு ஒதுங்கி நிற்க வேண்டும் என்று மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக, பாஜக, தேமுதிக உட்பட பல கட்சிகள் புறக்கணித்ததுடன் தங்கள் கட்சியினர் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என வழிகாட்ட தவறியுள்ளனர். இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டை சிதறாமல் பெற திமுகவின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் நேரடி சந்திப்பில் இறங்கியுள்ளனர். அதிமுக வலுவிழக்காமல் தடுக்க பழனிசாமி வழிகாட்ட கட்சியினர் எதிர்பார்க்கின்றனர். கோவை காந்திபுரத்தில் ஓட்டு வீட்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய் சொத்து வரி விதிப்பு. ஓட்டு வீடு அமைந்துள்ள இடத்தில் சொத்து வரி விதிப்புகள் ஏராளமாக உள்ளன. ஒவ்வொரு சொத்து வரி விதிப்பையும் தனித்தனியாக கணக்கிடாமல் ட்ரோன் சர்வே அடிப்படையில் மொத்த பரப்புக்கும் வரியை உயர்த்தி கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்து நோட்டீஸ் வழங்கியிருப்பது தெரியவந்தது. பணியில் அலட்சியமாக இருந்ததால் ட்ரோன் அளவீடு செய்தபோது பில் கலெக்டராக இருந்த ஜெய் கிருஷ்ணன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். தற்போதைய பில் கலெக்டர் ஆனந்த் பாபு, மத்திய மண்டல உதவி வருவாய் அலுவலர் கிருபாகரன் இருவருக்கும் விளக்கம் கேட்டு மெமோ கொடுக்கப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் வங்கிகளில் தங்க நகை கடனை பெற்ற பின் வருடம் ஒருமுறை புதுப்பித்து ரெனிவல் செய்வது வட்டியை மட்டும் செலுத்தி வந்தது வழக்கமாக இருந்தது. இந்த முறை மாற்றப்பட்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரிசர்வ் வங்கி ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவால் வாடிக்கையாளர்கள் தாங்கள் வைக்கும் தங்க நகை கடன் முறையில் மாற்றம் செய்து அசலையும் வட்டியையும் சேர்த்து செலுத்தினால்தான் புதுப்பிக்க வேண்டும் என்ற உத்தரவை அனைத்து வங்கிகளுக்கும் சர்க்குலர் அனுப்பியுள்ளது. இந்த மாற்றத்தால் விவசாயிகள், பொதுமக்கள் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த உத்தரவால் தங்க நகை அடகு வைப்பவர்கள் மேலும் மேலும் கடனாளி ஆக்கும். மக்களை கடனாளியாக்காமல் நினைத்து ரிசர்வ் வங்கி பழைய உத்தரவிலேயே செயல்பட அனுமதிக்க வேண்டும் என பொதுமக்களும் விவசாயிகளும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் உள்ளவர்கள் இனிமேல் வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்கள் மத்திய அரசுக்கு வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் தொழில் வரி என்று ஒன்று உண்டு. அந்த தொழில் வரியை செலுத்திதான் ஆக வேண்டும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.